பார்க்க போறோம். ஆபரேஷன் புஷ்பேக் அப்படின்னா என்ன, இது யாரால் யாருக்கு எதிராக நடத்தப்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மோடி அமித்ஷா கும்பல் இஸ்லாமியருக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை செய்து வருகிறது. அல்ல இஸ்லாமிய அகதிகளுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தான் இந்த ஆபரேஷன் புஷ்பேக். நம்மளுடைய அண்டை நாடான வங்கதேசமா இருக்கட்டும், மியான்மரா இருக்கட்டும், இப்படி பல்வேறு நாடுகளிலிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அகதிகளை, குறிப்பாக இஸ்லாமிய அகதிகளை வெளியேற்றுவது என்ற நடவடிக்கையை தீவிரமாக இந்த ஆபரேஷன் புஷ்பேக் மூலியமாக மோடி அமித்ஷா கும்பல் செய்து வருகிறது. இந்த பாசிச நடவடிக்கை குறிப்பாக வங்கதேச அகதிகள் மீது அவர்களை குறிவைத்துதான் இந்த ஆபரேஷன் புஷ்பேக் நடக்குது. கிட்டத்தட்ட இப்ப இந்த ஆபரேஷன் புஷ்பேக் தொடங்கி 2000 அகதிகளை வெளியேற்றிருப்பதாக தகவல் சொல்லுது. உண்மை அதை விட அதிகமாகத்தான் இருக்கும். அப்ப 90% வங்கதேச அகதிகளை குறிவைத்து ஏன் இது நடத்தப்படுது? குறிப்பாக இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் மகாராஷ்டிராவா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், அஸ்ஸாமா இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து ரொம்ப தீவிரமாக இந்த ஆபரேஷன் புஷ்பேக் நடத்தப்படுது. அங்க வாழக்கூடிய மக்கள் குடியிருப்புகள்ல போய் வந்து ஆய்வு நடத்துறது, அங்க போய் சோதனை நடத்துறது, முகாம்களில் போய் உங்ககிட்ட வந்து நீங்க வந்து இந்த நாட்டை சேர்ந்தவர் தானா அப்படின்னு சொல்லி ஆதாரம் இருக்கான்னு வந்து முகாம்ல கேட்கறது, இப்படி தினம் தினம் வந்து பல நூறு பேரை வெளியேற்றக்கூடிய, இஸ்லாமியர்களை வெளியேற்றக்கூடிய வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு அகதிகளை. இதே இவர்கள் ஆளாத மாநிலங்களா இருக்கக்கூடிய மேற்கு வங்கம், Tamilnadu போன்ற மாநிலங்களில் அடையாளப்படுத்தி கைது செய்வது என்ற வேலையை செய்கிறது. இவங்கெல்லாம் சட்டவிரோத குடியேறிகள் அப்படின்னு சொல்லி அவர்களை விலங்கிட்டு பயோமெட்ரிக் முறையில வந்து அவர்களை வந்து அடையாளப்படுத்தி ஒரு விலங்குகளை போல எல்லைப்புறத்தில் கொண்டு போய் விடுவது என்ற வேலையை இந்திய அரசு ரொம்ப கொடூரமாக செய்கிறது. அதில் எந்தவித ஈவிரக்கமும் இல்லாமல் குழந்தைகளாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், முதியவர்களாக இருக்கலாம், இல்ல ஊனமுற்ற எந்தவித பாரபட்சமும் கிடையாது, எந்த ஈவிரக்கமும் இல்லாமல் அவர்களை எல்லையில் கொண்டு போய் விடக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஏதும் செய்வதறியாது எல்லையிலே அங்க திக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த காணொளிகளும் அந்த புகைப்படங்களும் வந்து நம்ம பார்க்க முடியுது, இணையத்துல வந்து பார்க்க முடியுது. இப்படி ஒரு கொடூரமான செயலைத்தான் இன்னைக்கு பிஜேபி RSS கும்பல் ஆபரேஷன் புஷ்பேக் என்ற பேரில் வந்து நடத்தி வருகிறது. நமக்கு வந்து தெரியும் இந்த அகதிகள் அப்படிங்கிறவங்க ஏன் வந்து ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு வராங்க. ஏகாதிபத்தியங்கள் போர் வெறி பிடித்து அந்த நாட்டின் சந்தையை பிடிப்பதற்காக பல போர்களை கடந்த காலங்களில் செய்து வருகிறது. அந்த போரில் ஏழை எளிய மக்கள் தான் வந்து பாதிக்கப்படுறாங்க. தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக, பொருளாதார பிரச்சனைக்காக, நெருக்கடிக்காக, உள்நாட்டில் நடக்கக்கூடிய போர்களின் காரணமாக, இல்ல கார்பரேட்டுடைய கட்டற்ற இந்த இயற்கை சுரண்டல் காரணமாக பலர் பல நாடுகளிலிருந்து அகதிகளாக இன்னொரு நாட்டிற்கு வர வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படி வருபவர்களை அந்த நாட்டில் எப்படி நடத்துகிறார்கள் என்பதுதான் மிக கொடூரமான விஷயம். அவர்களை அகதி முகாமில் சிறை வைக்கப்படுகிறார்கள். அடிப்படை வசதிகள் கூட அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய குற்றங்களை அவர்கள் மீது பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அந்த வழக்குகள்லாம் போட்டு ரொம்ப கொடூரமாக நடத்தப்படுறாங்க. நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவம், போலீசின் மூலியமாக அந்த அகதிகளா வரக்கூடிய பெண்கள் கொடூரமாக பாலியல் சுரண்டலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. இதெல்லாம் பல செய்திகள்ல பல ஊடகங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்படி கொடூரமாக தன் சொந்த நாட்டை விட்டு, தன் சொந்த மண்ணை விட்டு வந்த அகதிகளை கௌரவமாக நடத்தாமல் அவர்களை அடிமைகளாக சுரண்டக்கூடிய வேலையை இந்த நாடு செய்யுது. குறிப்பா India வுல நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த RSS பிஜேபியினுடைய பொய் பிரச்சாரங்கள் தொடர்ச்சியா அவர்கள் வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைப்பார்கள். அதற்கு அவர்களுக்கு 1000 நோக்கம் இருக்கும். உள்நாட்டு இஸ்லாமியர்கள் மீதும் ஒரு துவேஷத்தை ஏற்படுத்த வேண்டிய நோக்கத்துக்காக தான் இவங்க பல்வேறு விஷயங்களை செய்யறாங்க. இந்த அகதிகள் மீது ஒரு மக்களுக்கு வந்து ஒரு துவேஷத்தை ஏற்படுத்தணும். இவங்கெல்லாம் நம்ம நிலத்தை ஆக்கிரமிக்கிறாங்க, நம்ம வேலையை பறிச்சுக்கிட்டாங்க, இஸ்லாமிய தீவிரவாதிகள் இவங்கெல்லாம் தொடர்பு இருக்கு, அதான் நம்ம நாடே அச்சத்துல இருக்கு. இப்படி பொய் பிரச்சாரங்களை கட்டியமைத்து அகதிகள் மீது உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வெறுப்பை வந்து ஏற்படுத்துற வேலையை வந்து இந்த RSS BJP பாசிச கும்பல் செய்கிறது. அதனுடைய ஒரு சட்ட வடிவமாகத்தான் இந்த ஆபரேஷன் புஷ்பேக் இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. India வில் முறையான ஆவணம் இல்லாமல் அகதிகள் இருந்தால் 1946 சட்டத்தின்படி அவர்களை அவர்கள் நாட்டு அரசுடன் பேசிதான் வெளியேற்ற வேண்டும். இல்ல அவங்களுக்கு வந்து அடக்குமுறை வரும், அவங்க மேல வந்து தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு சொன்னா அனுப்பக்கூடாது. ஐநாவில் உறுப்பினராக இருக்கக்கூடிய எந்த நாடும் அனுப்பக்கூடாது என்பதுதான் சட்டம் சொல்கிறது. இந்த சட்டத்தை பற்றியெல்லாம் துளியும் கவலை இல்லாமல் பொருட்டாக மதிக்காமல் தான் இன்னைக்கு வந்து இஸ்லாமிய அகதிகளை வெளியேற்றக்கூடிய வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்கு இந்திய அரசு, இந்திய பாசிச கும்பல். அப்ப இவங்க நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள் தீவிரமாக இந்த வேலையை செய்யறாங்க. குறிப்பா அசாம்ல ஹிமாந்த பிஸ்வா சர்மான்ற அவருடைய முதலமைச்சர், அசாம் முதலமைச்சர் வெளிப்படையா சொல்றாரு, அவர்களுக்கு வந்து தேசிய குறி கூட இருக்கலாம், ஆதாரங்கள் இருக்கலாம், அவர்கள் வந்து சட்டவிரோத குடியேறிகளாக நிரூபிக்கப்பட்டால் வெளியேற்றப்படலாம். அப்ப யாரை வேண்டுமானாலும் நீங்க வந்து இந்த நாட்டின் குடிமக்கள் இல்லை என்று வெளியேற்ற முடியும் என்ற ஓப்பனா வந்து இவங்க ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. இவங்க நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியுது. வெறும் அகதிகளை மட்டும் வெளியேற்றுவது இவர்கள் நோக்கம் கிடையாது. உள்நாட்டிலே இருக்கக்கூடிய இங்கேயே பிறந்து வளர்ந்த இஸ்லாமியர்கள் மீதும் தாக்குதல் தொடுக்கணும் அப்படிங்கிறத இவங்க நினைச்சா வெளியேற்றிடுவாங்க. அவங்க குடியேறிகள்னு சொல்லிட்டா வெளியேற்றிடுவாங்க. அதுக்கு மும்பையில் நடந்த சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் வந்து சாட்சியாக இருக்கிறது. 2 மேற்கு வங்க தொழிலாளர்கள் அவர்கள் வந்து ஆதார் கார்டு காட்டுறாங்க, வாக்காளர் அட்டை காட்டுறாங்க, எதையுமே ஏற்றுக்கொள்ளாமல் BSF என்ன பண்றாங்கன்னா அவங்க 2 பேரையும் வந்து அவங்க வந்து நாட்டை விட்டு வெளியேற்றுறாங்க. அவங்க அங்க போய் வந்து எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி வீடியோ போடுறாங்க. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா உள்நாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் இது ஒரு அச்சுறுத்தலாக, ஆபரேஷன் புஷ்பேக் என்பது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதை நாம் இந்த மும்பை சம்பவம் நமக்கு காட்டுது. இப்படி இவர்கள் உள்நாட்டில் இருக்கக்கூடிய இங்கே வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் எதிரான வேலையைத்தான் செய்ய போறாங்க அப்படிங்கிற நோக்கம் வந்து நமக்கு வந்து புரியுது. ஆனால் உச்சநீதிமன்றம் இவர்களுக்கு ஒரு ஊதுகுழலாக இவர்களுடைய நடவடிக்கையை ஆதரிப்பதாக அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. கிட்டத்தட்ட 8000 மியான்மர் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் வந்து இங்க இருக்கிறாங்க, அவர்களை வந்து இப்போதைக்கு வெளியேற்றக்கூடாது, இடைக்கால தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு வரும்பொழுது உச்சநீதிமன்றம் அவர்கள் எங்கேயுமே India வில் எந்த பகுதியுமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குது. இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்களை கப்பலில் இருந்து தள்ளிய இந்திய அதிகாரிகள் மீது வழக்கு வந்த போது கூட உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நீங்கள் வந்து இவர்களுக்கு இதுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாது, நாங்க வந்து நிவாரணம் தர முடியாதுன்னு சொல்லுது. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் இந்த பாசிச கும்பலுடைய ஒரு ஊதுகுழலாக அவர் நடவடிக்கையை ஆதரிக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடியதாக தான் உச்சநீதிமன்றம் இருக்கு. இவர்கள் இதை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக CA NPR NRC நாம் மறந்திருக்க மாட்டோம். CA NPR NRC சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றுவோம் என்று கொண்டு வந்தது. India முழுக்க மிக தீவிரமான போராட்டங்கள், அதன் விளைவாக இன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் CA NPR NRCயை வேறு வடிவத்தில் மறைமுகமாக அமுல்படுத்தக்கூடிய வேலையைத்தான் ஆபரேஷன் புஷ்பேக் செய்து இதை நாம் அடையாளம் கண்டு இதை எதிர்த்த போராட்டங்களை நாம் கட்டியமைக்க வேண்டும். இது ஏதோ வந்து ஏற்கனவே சொன்னது போல வெளிநாட்டில் வந்த அகதிகளுக்கு மட்டும் கிடையாது, உள்நாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களா இருக்கட்டும், Tamilnadu டில் கூடிய ஈழ அகதிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கும் வந்து இதனால் ஆபத்து இருக்கிறது. அப்ப இதை எதிர்த்து போராட வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருக்கும் இருக்கு, நாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. இவர்களின் வங்கதேச அகதிகளை இப்போது குறிவைத்திருக்கிறார்கள் என்றால், வங்கதேசத்தில் ஒரு இடைக்கால அரசு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடைக்கால அரசினுடைய முகமது யூனிஸ் அப்படிங்கிற தலைமையில தான் அங்க இடைக்கால அரசு அமைக்கப்பட்டிருக்கு. அவருக்கு எதிரான செயல்பாடாகவும் தன்னுடைய பிராந்திய மேலாதிக்கம் இருக்கு இல்லையா, இந்த பிராந்தியத்தில் நான் தான் ரவுடி, அப்ப அதற்கு நீ கட்டுப்படலன்னு சொன்னா உனக்கு நான் நெருக்கடி கொடுப்பேன் அப்படிங்கிற அந்த நோக்கத்திற்காகவும் இது செயல்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப இதன் காரணமாகத்தான் அதானி அங்கு வங்கதேசத்தில் மின்சார விநியோகத்திற்கான $800 மில்லியன் நிலுவை உடனடியாக தர வேண்டும் என்று நெருக்கடி வந்து கொடுக்கிறாரு. அங்கிருந்து இங்க இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது. குறிப்பாக இந்திய துறைமுகங்கள் மூலியமாக, இந்தியாவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் மூலியமாக ஏற்றுமதி செய்வதற்கு நெருக்கடிகள் கொடுக்கப்படும், சரக்குகளை ஏற்றுமதி செய்வதற்கு வந்து நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது. இப்படி பல்வேறு வகையில் வங்கதேச அரசுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியின் ஒரு பகுதியாகத்தான் ஆபரேஷன் புஷ்பேக் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய அகதிகளை அங்க வெளிநாட்டிற்கு, அவர்களுடைய நாட்டிற்கு வெளியேற்றுவது என்ற வேலையை இந்த பாசிச கும்பல் நடத்தி கொண்டிருக்கு. நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப இவர்களை, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை, இங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நம் முன் இருக்கிறது. இந்த பாசிச கும்பல் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்றுதான் பல்வேறு விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருப்பாங்க. அதுல அமெரிக்க ஆதரவு, சீன எதிர்ப்பு என்ற அடிப்படையில திபேத்திய அகதிகளை இவர்கள் பாதுகாக்கக்கூடிய செயலை வந்து செய்து வருகிறார்கள். அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அளவுகோல் கிடையாது. திபேத்திய அகதிகளை இவர்கள் வந்து பாதுகாக்கிறார்கள், ஆனால் ரோஹிங்கியா முஸ்லிம்களை வந்து வெளியேற்றக்கூடிய வேலையை செய்கிறார்கள். அப்ப இவரோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து அம்பலப்படுது. உள்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்காகவும் Tamilnadu இல் இருக்கக்கூடிய ஈழ அகதிகளை பாதுகாப்பதற்காகவும் உண்மையாகவே பாசிஸ்ட் எதிராக களத்தில் நின்று போராடக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் இணைந்து இந்த ஆபரேஷன் புஷ்பேக்கு எதிரான போராட்டங்களை நாம் கட்டியமைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று மக்கள் அதிகார கழகம் தெரிவிக்கிறது. இந்த பாசிசத்தை வீழ்த்துவதற்கு அனைவரும் ஓரணியில் சேர்ந்து போராட்டங்களை கட்டியமைப்போம். நன்றி, வணக்கம்.